Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3 ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, myv3 adsல ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு சந்தோஷமான செய்தி வந்துருச்சுங்க. ஸோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, myv3 adsல ஒர்க் பண்ணுற எல்லாருமே ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பேமெண்ட் பற்றின ஒரு விஷயத்தை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேங்க. அதுக்கு முன்னாடி கேஓசி வந்து அப்டேஷன் பண்ணாதவங்க எல்லாருமே கம்பல்சரி கேஓசி வந்து அப்டேஷன் பண்ணிடுங்க. ஏற்கனவே கேஓசி அப்டேஷன் பண்ணியிருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து வெரிஃபை ஆகிடுச்சுங்க. ஒரு சில பேருக்கு மட்டும் பெண்டிங்கில் இருக்கும். அவங்களுக்கும் கூடிய சீக்கிரமே பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபைட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் ப்ராசஸ்னால மார்ச் மந்த்லேருந்து ஜூன் 4 வரைக்கும் myv3 adsல பேமெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸ்டாப் பண்ணி வச்சுருந்த பேமெண்ட்டை வந்து இனி கொடுக்க போகிறதா எம்டி வந்து அறிவிச்சிட்டாரு. ஸோ யாரெல்லாம் வந்து வித்ட்ரா போடலாம், எப்பப்போ வித்ட்ரா போடணும், ஃபஸ்ட்டு வந்துட்டு யாருக்கு வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்த இந்த பேமெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் வந்து ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட சொல்ல போகிறேங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, யார் வித்ட்ரா போடணும் அப்படின்னா, ஓஎம் பிளானில் இருக்கவங்கள வித்ட்ரா போட சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஏற்கனவே வித்ட்ரா போட்டிருந்தீங்க அப்படின்னா ஓகே. பட் யாரெல்லாம் வந்து ஓஎம் பிளானில் இது வரைக்குமே இன்னும் வித்ட்ரா போடாமல் இருந்தீங்க அப்படின்னா, இப்போது நீங்கள் எலிஜிபிள் ஆகிட்டா இன்றைக்கி நாளைக்கு இந்த 2 நாட்களில் கண்டிப்பாக வந்து நீங்கள் வித்ட்ரா போட்டுருங்க. உங்களுக்கான பேமெண்ட் வந்து ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட்டு, அதுக்கு அடுத்த நாள் ஜூன் 5, 6 இந்த 2 தேதிகள்லையும் உங்களுக்கான அமௌண்ட் வந்து ஃபுல் அமௌண்ட்டுமே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓஎம் பிளானில் வித்ட்ரா அமௌண்ட்டு போட்ட எல்லாருக்குமே பணம் வந்ததுக்கு அப்புறமா பிஎம் பிளானில் இருக்கவங்கள வித்ட்ரா போட சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்போ அப்படிங்கிறத எம்டி வந்து சொல்லுவார். ஸோ அதுக்கப்புறமா பிஎம் பிளானில் இருக்கவங்க வித்ட்ரா போட்டுக்கோங்க. பிஎம் பிளானில் வித்ட்ரா போட்டவங்களுக்கு பேமெண்ட் வந்ததுக்கு அப்புறமா சில்வர், கோல்டு, டைமண்ட் இந்த பிளானில் இருக்கவங்க எல்லாருமே வித்ட்ரா போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்போ போடணும் அப்படிங்கிறத எம்டி வந்து சொல்லுவாருங்க. ஸோ அதுக்கப்புறமா இந்த பிளானில் உள்ளவங்க எல்லாமே வித்ட்ரா போட்டுக்கோங்க. சில்வர், கோல்டு, டைமண்ட் இந்த பிளானில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஸோ அதனால் இந்த ஃபுல் பேமெண்ட்டையும் ஒரே டைமில் கொடுத்துருவாங்களா இல்லை அது 2 தவணையாக பிரித்து தரப்போகிறாங்களா அப்படிங்கிறத வந்து எம்டி வந்து சொல்லுவார். ஆக மொத்தத்தில் myv3 adsல ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்த பேமெண்ட் வந்து ஜூன் மந்த்து எண்டுக்குள்ளே கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி எம்டி வந்து சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.